தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய மேஷராசினியர்களே, எப்படி இருக்க போகுது இந்த ஆடி மாதம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போது யாருக்கு இருக்கோ இல்லையோ மேஷராசிக்காரர்கள். முதல்ல கிரகநிலையை ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாசம் அஸ்யூஷுவல் வந்து எல்லா பிளானட்டரி பொசிஷன், அதாவது பெருங்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வருட கிரகங்கள் அந்த இடத்துலதான் இருக்கு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மிஸ்டர் சனி மட்டும் கொஞ்சம் வக்ரகதியில் இயங்கி கொண்டிருக்கிறார். வக்ரகதியிலிருந்து அடுத்த வீட்டுக்கெல்லாம் வரல, அதே வீட்டுலதான் அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிருக்காரு. பன்னிரெண்டாம் தேதி ஜூலை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒன்பது நாள், தோராயமா ஒரு நூத்தி நாற்பது நாள் வச்சுக்கோங்களேன். நூத்தி நாற்பது நாள் சனி வந்து வக்ரகதியில் இயங்க போகிறார். எது இந்த ஆடி மாதத்திலிருந்து அது ஆரம்பிக்க போகிறது. ஓகே, இப்படியே வந்தீங்கன்னா காலபுருஷனுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் ராகு இருந்து கொண்டிருக்கிறார் குருவினுடைய பார்வையில். ஓகே, இப்படிக்கா வந்தோம் அப்படின்னா சுக்கிரன் அவரோட சொந்த வீட்டில் அழகாக சௌக்கியமா சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. ஒரு இருபத்தி நாலு தேதிக்கு அப்புறம் அவர் மிதுனத்தை நோக்கி குருவோடு இணைந்த ஒரு சுக்கிரனாக பரிபாலனை செய்ய போகிறார். ஓகே, இந்த பக்கம் வந்தோம்னா கடகத்துக்குள்ள மிஸ்டர் சூரியன், நம்மளுடைய நட்சத்திரநாதன், அவரை வச்சுதான் இந்த மாத பலன் சொல்றோம். மிஸ்டர் சூரியன் என்ன பண்ண போறார்? இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த சூரியன் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஜூலை பதினைந்தாம் தேதி கடகத்திற்குள் தன்னுடைய பிரவேசத்தை ஆரம்பிக்க போகிறார். அந்த இடத்தில் ஆல்ரெடி புதனும் அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சூரியனுக்கு. சோ சூரியன் புதனோட காம்பினேஷனாக இந்த ஆடி மாதம் அங்கு நிகழ காத்திருக்கிறது. அப்படிக்கா இப்படியே கீழே வந்தீங்கன்னா செவ்வாயோடு கூடிய கேது ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிக்கு அப்புறம் அப்பா போதும்பா விட்டுருப்பா அப்படின்னு கேதுல இருந்து கொஞ்சம் செவ்வாய் தப்பிச்சு கன்னி வீடான புதனுடைய வீட்டிற்குள் அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த அமைப்புலதான் இந்த ஆடி மாதம் என்பது நிகழ காத்திருக்கிறது. ஓகே, மேஷராசிக்காரங்களுக்கு இந்த டேட்டாவை எடுத்து இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செம்மையா இருக்க போகுதுங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் பவர் கிடைக்க போகுது. எப்பயுமே நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்வேன், இரண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்தில் சுபகிரகங்கள், பத்தாம் இடத்துல சுபகிரகங்கள், ஆஹ் இந்த ஆறாம் இடத்துக்கு தொல்லை பண்ணாத சில பாவகிரகங்களுடைய பார்வையில இல்லை அப்படின்னா ஒரு மனுஷன் லைஃப்ல ஜெயிச்சிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான ஒரு காலகட்டம் தான் மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னா ஒரு அஞ்சு விஷயங்களை இந்த ஆடி மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு நம்மளால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். What ever it is, உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் அது தீர்மானம் செய்யப்பட போகிறது. இருந்தாலும் இந்த கோச்சார பலன் என்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து முப்பது விழுக்காடு அதை இயக்கக்கூடிய காரணியாக அமையும். அந்த வகையில நம்ம பார்த்தோமே ஆனால் ஆடி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு மேன்மை பொருந்திய ஒரு மாதமாகத்தான் இருக்க போகிறது. ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் போய் கேதுவோடு அமர்ந்திருக்கிறார். ஓகே, இந்த பக்கம் இரண்டாம் வீட்டு அதிபதி இது வரைக்கும் ராசிக்குள்ள இருந்தாரு. அவர் ஒரு மாதிரி நிறைய செலவுகள்லாம் பண்ண வச்சாரு, நிறைய உங்களுக்கு செல்ஃப் கான்பிடன்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணாரு. இப்போ இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அவருடைய வீட்டில் மிகுந்த ஒரு ஒளி பொருந்திய தன்மையில் அமர்ந்திருக்கிறார்.